இல்லத்தில் கண் திருஷ்டி இருப்பதை எவ்வாறு கண்டறிவது? திருஷ்டி கழிக்கும் முறை நேரம் என்ன? கண் திருஷ்டியினால் பாதிக்கப்பட்டவர்களில் உடலில் அசதி உண்டாகும். அடிக்கடி கொட்டாவி வரும். மேலும் எந்த வேலையிலும் மனமானது ஈடுபடாது. இல்லத்தில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம் போன்ற பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி இடையே காரணம் இல்லாமல் சண்டை சச்சரவுகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு மருத்துவ செலவை ஏற்படுத்தும். திருஷ்டி கழிக்கும் நேரம் மற்றும் முறை. திருஷ்டி கழிக்க அந்தி சாயும் வேளையில் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயதில் மூத்தவராக இருத்தல் அவசியம். எனவே திருஷ்டி கழிக்கும் கிழமை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க வேண்டும். மேலும் கிழக்கு திசையை நோக்கி நின்று தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். தனியாகவோ அல்லது கூட்டமாகவோ எப்படி வேண்டுமானாலும் திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர்களில் பாதி பேருக்கு ஒருவரும் மீதி பேருக்கு மற்றொருவரும் என மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்க கூடாது. நிற்கிற அத்தனை பேருக்கும் ஒரே நபர் மட்டுமே தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். கண் திருஷ்டி 12 பரிகாரங்கள். மலர்கள். வாசலில் அல்லது இல்லத்திற்கு வருபவர்களின் கண்ணுக்கு தெரிகிற இடத்தில் பெரிய பாத்திரத்தில் மலர்களை போட்டு வையுங்கள். ஏனெனில் மலர்களுக்கு திருஷ்டியை கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் மிகுதியாக உள்ளது. ஒவ்வொருத்தரும் அவரவர் இல்லத்தின் வாசலில் வெறும் அலங்கார செடிகளை வைக்காமல் ஒரு ரோஜா செடியாவது வைக்க வேண்டும். ஏனெனில் ரோஜா செடியில் முட்கள் இருக்கும். இந்த முட்கள் நிறைந்த செடி திருஷ்டியை போக்கிடும். வாழை. ஒட்டு மொத்த நபர்களின் பார்வையையும் சிந்தனையையும் திசை திருப்புவதற்கு ஏதேனும் ஒரு பொருளை நிலைவாசலில் தொங்க விடுவது மிகவும் சிறப்பு மிக்கது. மேலும் வாழைக்கன்று நடும் அளவிற்கு இடம் இருந்தால் வாழையை நடுங்கள். ஏனென்றால் வாழை ஒவ்வொரு வினாடியும் வாழைக்கன்று துளிர்த்து கொண்டே இருக்கும். எனவே இல்லத்தில் எந்தெந்த திருஷ்டி இருக்கிறதோ அதை உடனே கலைக்க கூடிய அருங்குணம் இதற்கு உண்டு. மீன் தொட்டி. இல்லம், அலுவலகம் எங்கு வேண்டுமானாலும் மீன் தொட்டியை உபயோகப்படுத்தலாம். இல்லத்திற்கோ அலுவலகத்திற்கோ வருபவர்களின் பார்வையை திசை திருப்பும் பொருட்டு மீன் தொட்டியை வைக்கலாம். திருஷ்டியை நீக்குவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது.
எலுமிச்சை பழம். நம் இல்லத்திற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண் திருஷ்டி விலகவும் நம்முடைய இல்ல வாசலில் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று கற்றாழை செடியை கட்டி தொங்கவிடலாம். மேலும் வாசலில் ஒரு எலுமிச்சை ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி 3 எலுமிச்சை 4 பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்க விடவும். இதை செவ்வாய் கிழமையில் செய்து மிகவும் சிறப்பு. ஆகாச கருட கிழங்கு. கண் திருஷ்டியை நீக்கும் பொருட்களில் மிகவும் முக்கியமானது ஆகாச கருட கிழங்கு. இது நாட்டு மருந்து கடைகளிலும் சந்தைகளிலும் கிடைக்கும். இதன் அளவை பொறுத்து விலை மாறுபடும். இதை வாங்கி கிழங்கை சுற்றி வளர்த்திருக்கும் வேர்களை நீக்காமல் அதை அப்படியே தண்ணீரில் கழுவி முழுவதும் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து இல்லத்திற்கு வெளியே நிலைவாசலில் கட்டினால் கண் திருஷ்டி நீங்கிவிடும். இதை நம் இல்லத்திற்கு உள்ளே கண்டிப்பாக கட்டக்கூடாது. கடுகு. குடும்பத்தில் இருக்கும் அனைவருடைய தோஷமும் நீங்க சிறிதளவு தெருமண், கடுகு, உப்பு, 3 மிளகாய் எல்லாம் சேர்த்து பிறகு கிழக்கு பார்த்து அமர்ந்து 3 முறை எல்லாரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் போட்டு விட வேண்டும். இது கண் திருஷ்டியை நீக்கும் வல்லமை கொண்டது. இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய வேண்டும். உப்பு. குளிக்கும் போது அந்த நீரில் சிறிதளவு உப்பு சேர்த்து குளித்தால் கண் திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டால் அது நீங்கிவிடும். இதனை வாரம் ஒரு முறை செய்யலாம். தண்ணீர். நம் இல்லத்திற்கு வருபவர்கள் நம்முடைய இல்லத்தை பார்த்தோ அல்லது நம் வளர்ச்சியை பார்த்தோ பொறாமைப்படுவாங்க. அதனால் நம் இல்லத்திற்கு வருபவர்களுக்கு முதலில் குடிக்க தண்ணீர் கொடுங்கள். இப்படி செய்வதால் அவர்களின் மனநிலை மற்றும் அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் தாக்கமானது அந்த இல்லத்தை பாதிக்காது. படிகாரம். உங்கள் கடின உழைப்பால் கிடைக்கும் தொடர் வெற்றியால் கூட கண் திருஷ்டி உண்டாகலாம். இதனால் நீங்கள் செய்யும் வேலையில் திடீர் மாற்றங்கள், தடங்கல்கள் அடிக்கடி வரும். இவ்வாறு இருந்தால் அதனை சரி செய்வதற்காக படிகாரத்தை உபயோகப்படுத்தலாம். கடைகளில் படிகாரக்கல் கிடைக்கிறது. அதனை கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். இதை திருஷ்டிக்கு ஆளான நபரை கிழக்கு நோக்கி உட்கார வைத்து தலையை 3 முறை வலமிருந்து இடமாகவும் பின் இடமிருந்து வலமாகவும் 3 முறை சுற்ற வேண்டும். தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக இறக்கி திருஷ்டி கழிக்க வேண்டும். பிறகு அதனை முச்சந்தியில் போட்டுவிட்டு திரும்பி பாராமல் வந்திடுங்கள். படிகாரத்தை நீரிலும் போட்டு வைக்கலாம். அவ்வாறு செய்வதால் அந்த நீரை பிறர் கால் படாத இடத்தில் ஊற்ற வேண்டும்.
எண்ணெய். நம் உடல் மெலிந்தோ, சுறுசுறுப்பு குறைந்தோ அல்லது உடலில் ஏதாவது வியாதி மாறி மாறி வந்து கொண்டு இருந்தால் அதற்கு கண் திருஷ்டியும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே முதலில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அதில் உங்களின் முகம் தெரியுமாறு பார்த்து கொண்டே 3 முறை உங்கள் பெயரை சொல்ல வேண்டும். பிறகு அந்த எண்ணெயை யாருக்காவது தானமாக கொடுத்து விடலாம். குழந்தை. கை குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டால் சரியாக உணவு சாப்பிட மாட்டார்கள். அதற்கு முதலில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து தாய் மடியில் குழந்தையை வைத்து இடமிருந்து வலமாக 3 முறையும், வலமிருந்து இடமாக 3 முறையும் சுற்றி அதை அப்படியே குழந்தையின் அம்மாவுக்கும் சுற்றி விட்டு பின் அந்த உப்பை தண்ணீரில் போட்டு விட வேண்டும். கால் கட்டை விரல். பொறாமையால் விடும் பெருமூச்சும் திருஷ்டியாக உருவெடுக்கும். முதலில் கண் திருஷ்டி காலில் தான் படும். நம் உடலில் அடிக்கடி அடிபட்டு கொண்டே இருந்தாலும் சரி அல்லது தீராத உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி, அதற்கு கால் கட்டை விரலின் நகத்தில் கருப்பு மை வைத்தால் ஒருபோதும் நம்மை திருஷ்டி அண்டாது. ஏனெனில் கட்டை விரலில் நகத்தில் ஆரோக்கியத்தின் கண்ணாடி என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள்.